Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்து வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் மாமாங்கம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக அபிராமி கார்டனுக்கு போகிற வழியில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடிங்க. மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடிங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறுபதுக்கு அறுபத்தி ரெண்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. மேற்கு திசைங்க, மேற்கு திசைங்க. இடத்துக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே மாமாங்கம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல இருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லயே பெங்களூர் பைபாஸ் ரோடுங்க. மாமாங்கம் பஸ் ஸ்டாப்பு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோமீட்டர் தாங்க வரும். அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர்ல ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த இடத்துல இருந்து வெறும் ஒரே கிலோமீட்டர்லயே ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க. ஸோ சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே மாமாங்கம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாவே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. அது மாமாங்கத்துல இருந்து நம்ம அபிராமி கார்டன் போற வழியில இந்த ஒரு, அது மெயின் ரோட்டு மேலேயேங்க, தார் ரோட்டு பஞ்சா அந்த மாநகராட்சி ரோட்டு மேலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு சதுரடிங்க. மேற்கு திசைங்க. உங்களுக்கு பாதி பிளாட் வேணும்னாலும் அவங்க தாராளமாக தராங்க. உங்களுக்கு பாதி கட் பண்ணி, அதாவது அறுபதுக்கு அறுபத்தி ரெண்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. அதில் முப்பதுக்கு அறுபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கினாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் பாதி பிளாட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். மேற்கு திசையில் இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. இடத்துக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்கு இருக்குங்க. அது சுற்றியும் கம்பி வேலியோட போட்டிருக்காங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம். ஒரு சதுர ரேட் எவ்வளோ தெரியும்னா டிஸ்பிளேல இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதில் இடத்த பார்க்கணுனாலும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணிட்டா போதும். உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.